ும் வாழும் ராஜ் தொலைக்காட்சி என்பர்களே என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே உங்கள் பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள் இந்த நாள் உங்களுக்கு இனிய உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் எடுக்கிற முயற்சிகளெல்லாம் வெற்றி போகும் மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாளா இந்த நாள் அமைய போகிறது நவராத்திரியில நாலாவது நாள் முதல் மூன்று நாட்கள் துர்க்கை வழிபாடு செய்தோம் இன்றைக்கு நாலாவது நாள் இன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு தொடங்குகிறது இன்று நாளை நாளை மறுநாள் மூன்று நாளும் மகாலட்சுமி வழிபாடு நம்ம வீட்டில் நவராத்திரி கொலு வச்சு அதில் வழிபாடு செய்வது மிகச்சிறந்த வெற்றிகளை நம்ம கொண்டு வந்து தரும் நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்கப் போவது செப்டம்பர் மாதம் இருபத்தாறாம் தேதி ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்குறோம் தமிழ் வருடத்தில் இது விசுவாவுசு வருடம் புரட்டாசி மாதம் பத்தாம் நாள் வெள்ளிக்கிழமை இன்னைக்கு விசாக நட்சத்திரத்தில் சந்திர பகவான் அனுக்கிரகம் பண்ற மேஷராசி என்பர்களே நவராத்திரியில் குரு வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் மூணு படியாக வைக்கிறது ஐந்து படியாக வைப்பது ஏழு படியாக வைப்பது சிறுவர் ஒன்பது படி பதினோரு படிகள் வைத்து விமரிசையாக கொண்டாடுவார்கள் அக்கம்பக்கத்து வீட்டு பெண்களை எல்லாம் அழைத்து இன்றைக்கி மஞ்சள் குங்குமம் கொடுத்து அவர்கள்ட்ட ஆசியில் பெறணும் அந்த ஆசிகள் பெறுவது நன்மையை தரும் மேஷராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் என்ன பண்ணுறார் இன்றைக்கி ஏழாம் இடத்திலும் எட்டாம் இடத்திலும் பயணம் செய்ய போகிறார் நல்ல சுப செய்தி வரும் கல்யாண செய்தி வரும் என் பொண்ணுக்கு வரன் பார்த்துட்டே இருக்கேன் நல்ல கூடி வரலை அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல மணமகன் கிடைக்க போகிறார் அந்த யோகம் உண்டு பிஸ்னஸில் ஒரு வளர்ச்சியை பார்ப்பீங்க அந்த வளர்ச்சி எப்படி இருக்கும் எங்கிட்ட நல்ல திறமை இருக்குது ஆனால் காசு போட்டு பிஸ்னஸ் பண்றதுக்கு என் கூட சேர்ந்து செய்வதற்கு ஒரு பார்ட்னர் கிடைச்சா பரவாயில்ல அப்படின்னு வாழ்க்கை நல்ல பார்ட்னர் கிடைக்க போறார் மேஷராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஒரு நாள் அதே மாதிரி மாணவர்களுக்கு கல்வியில ஒரு நல்ல வளர்ச்சி ஏற்பட போகிறது ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும் ரிஷபராசி என்பர்களே ரிஷபராசிக்காரர்களுக்கு கடந்த இரண்டு நாட்களாக ஏதோனு உடம்பு படுத்திட்டே இருக்கு என்னன்னே தெரியல சாப்பிட்டு சாப்பாடு ஊத்துக்கலையான்னு தெரியல என்ன காரணம் தெரியல வயத்தைப்படுத்துறது உடம்பப்படுத்துறது அப்படின்னு சொல்லியிருந்துருக்கீங்க இல்லையா இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே அதில் ஒரு நிவர்த்தி கிடச்சிரும் அதே மாதிரி குரு பகவானுடைய அனுக்கிரகம் செல்வ நிலையை தரும் நம்ம பேச்சையே கேட்காத பிள்ளைகள் இன்னைக்கு நம்ம பேச்சை கேட்பாங்க ஆச்சரியமா இருக்கும் நமக்கு நம்ம பிள்ளைகள் நம்ம பேச்சை கேட்குறாங்களா அப்படி குடும்பத்திலேயும் வருமானம் கூட போறேன் ஒரு நாள் பிஸ்னஸ்ல தேவையான கடன் உதவிகள் கிடைக்கும் படிக்கிற மாணவர்கள் கொஞ்சம் படிப்பில் அதிக கஷ்டப்பட்டால் இன்னைக்கு நல்ல சந்தோஷமான சூழ்நிலைகள் இருக்கும் மிதுன ராசி அன்பர்களே மிதுன ராசிக்காரளுக்கு குரு பகவான் ராசியில் இருக்கார் சந்திர பகவான் இன்னைக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் போயின்னு இருக்கார் அந்த சந்திரனுக்கும் இந்த குரு பலம் இருக்கு அதாவது குருவுடைய சாரத்துல சந்திரன் போயின்ட்டு இருக்கார் ரொம்ப நாளா குழந்த பாக்கியம் இல்லை அப்படின்னா இன்னைக்கு அந்த குழந்த பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமையிறது அதே போல முருகப்பெருமான் வழிபாடு செய்யக்கூடிய எல்லா வகையான வெற்றிகளும் தேடி நீண்ட நாளாக உத்தியோகத்தில் ஒரு பிரச்சனை அந்த வியாபாரத்துல கணிசமான லாபத்தை நம்ம பெறப்போகிறோம் உடல் நலத்துல மட்டும் வயிறு சம்பந்தப்பட்ட ஒரு தொந்தரவு பிற்பகலுக்கு மேல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு கவனமா இருக்கணும் கடகராசி என்பர்களே சொல்லுதல் யாவர்க்கும் எளிய அழியவாம் சொல்லிய வண்ணம் செயல்கிறார் வள்ளுவர் அப்ப ஈஸியா சொல்லிட்டு போயிடுவோம் ஆனா சொன்னபடி நிக்கணுமே இந்த நாள் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம் ஃபால்ஸ் ப்ராமிசா போய்டும் அது நான் உனக்கு கடன் வாங்கித் தரேன் நான் உனக்கு கிரண்டாக எழுதி போடுறேன் இந்த மாதிரி எந்த வகையும் இன்றைக்கு தேவையில்லை பேச்சில வீண் ஜம்பம் இருக்கக்கூடாது நல்ல தன லாபம் உங்களுக்கு வரும் கல்வியில எதிர்பார்க்கிற வளர்ச்சி வரும் ஆனா சிலருக்கு கொஞ்சம் சழி தொந்தரவோ இஎன்டி தொடர்பான ப்ராப்ளங்களோ ஹெல்த்ல இருக்கலாம் அதை பார்த்துக்கணும் எப்படி பார்த்தாலும் வியாபாரத்திலும் குடும்பத்திலும் சந்தோஷம் தரும் ஒரு நாள் சிம்மராசி என்பர்களே இது ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாக உங்களுக்கு அமையப்போறது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு லாபத்தில் இருக்கார் சந்திரன் மூணாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கார் குரு பகவான் லாபத்தில் இருக்கார் மூன்று பதினொன்று இடங்களுக்குரிய தொடர்பு அப்போ முயற்சிகள் எல்லாம் வெற்றி எல்லாருக்கும் என்ன ஆசை நான் என்ன நினைக்கிறேனோ சார் அது அப்படியே நடக்கணும் நான் என்ன முயற்சி பண்றேனோ அது ஜெயிக்கணும் இதுதான மனசுல ஆசை அது அப்படியே நிறைவேறும் இந்த ஒரு யோகமா இருக்கு எழுத்து துறையில இருக்க நீங்க பேச்சு துறையில் இருக்கள் ஒரு ரெகனை எனக்கு இல்லை சார் எவ்வளவோ புக்ஸ் எழுதினேன் இந்த சின்ன சின்ன பிள்ளைகள் வந்து புக் எழுதுறா உடனே வாழ்க்கை அவார்டு கிடைக்கிறது நான் ரொம்ப நாளாக எழுதிருக்கேன் சார் எனக்கு ஒரு ரெகனைஷனே கிடைக்கல அப்படிங்கிறீங்களா நல்ல ரெகனைஷன் இப்போ உங்களுக்கு கிடைக்க போகிறது எதிர்பார்க்கிற காரியங்கள் அனுகூலமாக முடிய போகிறது திருமண பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமா நடக்கப் போவது உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல முன்னேற்றம் தரும் நல்ல நாள் கண்ணிராசி என்பர்களே கன்னிராசிக்காரர்கள் பணத்தை பத்திரமா வச்சுக்கணும் சில பேர் இருக்கிற பணம் காணாமல் போகும் உங்களுக்கு தெரிஞ்சே காணாமல் போகும் உங்கள்ட கேட்டே வாங்கிட்டு போய் திருப்பி கொடுக்க மாட்டாங்க சில பேர் சில இடத்துல திருடு போகும் அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது சந்திரபகவான பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அவர் குருவுடைய ஸ்டார்ல போயிட்டு இருக்கார் அப்படிங்கும்போது குரு பகவான் பத்தாம் இடத்துல இருக்கார் வேலை பார்க்குற இடத்துல ஒரு நெருக்கடி ஒர்க் ப்ரெஷர் இருக்கும் அந்த ஒர்க் ப்ரெஷரை ஏற்றுக்கணும் ஒர்க் ப்ரெஷரை ஏற்றுக்கலைன்னா வேலையை விட்டு போயிடும் இன்னொரு வேலை கிடைக்கிறது கஷ்டம் ஆகவே கிடைக்கிற வேலையை கிடைச்ச வேலையை அப்படியே கௌரவம் பார்க்காம காப்பாற்றிட்டு போவது உங்களுக்கு நன்மையை தரும் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கர பகவான் நமக்கு என்ன சொல்றார் கண்கள் விஷயத்தில் எச்சரிக்கை சிலருக்கு கண்ஷ்டி இருக்கலாம் சிலருக்கு கண்கள்ல பாதிப்பு இருக்கலாம் ஆகவே அதில் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் மற்றபடி இந்த நாள் சுப செலவுகள் சிலருக்கு வரும் வியாபாரம் திருப்திகரமா இருக்கும் துலாம் ராசி அன்பர்களே துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜென்மத்திலேயே சந்திரன் போறார் சுக்கர பகவான் லாபத்தில் இருக்கார் நம்ம குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும் சிலருக்கு வந்து மருத்துவத்துறையை சேர்ந்தவர்களாக இருக்க நல்ல பேரும் புகழும் கிடைக்கும் நீங்க வந்து இன்டீரியர் டெக்கரேஷன் பண்றவங்களா இருக்கீங்க தொழில் வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கும் அழகு நிலையங்கள் நடத்தக்கூடியவர்கள் எல்லாமே நல்ல பேரும் புகழும் கிடைக்கும் கொஞ்சம் வேலை இன்னைக்கு அதிகமா இருக்கும் வேக வேகமா எல்லா வேலையும் செய்வீங்க ஒரு வசீகரம் இருக்கும் கைராசிக்காரர்கள்ங்கிற பேரு இன்னைக்கு கிடைக்க போறது இது ஒரு நல்ல நாள் விருச்சிக ராசி என்பர்களே சந்திர பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார் இப்ப நம்ம ராசிக்குள்ள வரப்போறார் விசாக நட்சத்திரத்தில் சந்திர பகவான் போயின்னு இருக்கார் குரு எட்டில் உட்கார்ந்துருக்கார் அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் குருங்கிறத தெரிஞ்சுக்கணும் அஷ்டமத்து சனி இல்லை அஷ்டமத்து குருவிலையுமே கவனமாக இருக்கணும் சிலருக்கு திடீர் பண இழப்புகள் ஏற்படுறது சிலருக்கு திடீர் பண வரவுகள் வருது அதனால் விருச்சிக ராசிக்காரர்கள் பண விஷயத்திலும் கொஞ்சம் கெட்டியாக இருந்து கொள்வது இப்போ நல்லது குழந்தைகளுக்கு உங்களுக்கு இடையில சில அபிப்பிராய பேதங்கள் கருத்து மாறுபாடுகள் வரும்னு இருக்கு இந்த நாள் வியாபாரத்துல அதிகமா இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம் படிக்கிற மாணவர்கள் படிப்புல நீங்க காட்டக்கூடிய கான்சன்ட்ரேஷன் உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி தரும் அனுசுராசி அன்பர்களே வியாபாரத்துல வளர்ச்சிகரமான ஒரு நல்ல சூழலை நீ காத்துருக்கு புதுசா ஒருத்தர் வருவார் உங்களுக்கு புது ஐடியாஸ் கொடுப்பார் அதனால உங்க வியாபாரம் நல்ல செழிக்க போறது ரொம்ப வெற்றிகரமா அமையப்போறது இந்த திருமண ஏற்பாட்டாளர்கள் திருமணம் தொடர்பான விஷயங்கள் இருக்கக்கூடியவர்கள் அதாவது சமையல் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் அலங்கார உணர்களாக இருக்கலாம் எல்லாருக்குமே புதிய புதிய முயற்சிகள் செய்யக்கூடியவர்கள் எல்லோருக்குமே இன்னைக்கு பெரிய வெற்றிகள் உண்டு தொழில் முனைவோர்கள் வெற்றி பெறுவார்கள் கல்வியில் நல்ல வளர்ச்சி இருக்கும் மகர ராசி என்பர்களே மகர ராசிக்காரளுக்கு சந்திர பகவான் ஏழாம் இடத்திற்கு அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கார் பலருக்கு இப்போ கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும் சிலருக்கு இப்போ தான் வேலை கிடைச்சிருக்கும் வேலை கிடைச்ச உடனே கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளும் உண்டு குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை இருக்கும் நல்ல சொத்து வாங்குற யோகம் இருக்குது அதே நேரத்துல வண்டி வாகனங்கள் கொஞ்சம் ரிப்பேர் ஒர்க்கு வைக்கணுமுக்கு பார்த்து சர்வீஸ் பண்ணி பயன்படுத்திக்கணும் சகோதரியோடு சிலருக்கு கருத்து மாறுபாடுகள் வரலாம் நெஞ்சக நோய்கள் இருக்கிறவர்கள் மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கணும் கும்பராசி என்பர்களே இது நன்மையான நாள் நல்ல நாள் சந்திர பகவானுடைய அனுக்கிரகமும் அற்புதமாக இருக்கு குரு பகவானுடைய அனுகிரகமும் அற்புதமாக இருக்கு இரண்டு திரிகோணஸ்தானங்களிலும் அந்த குருவும் சந்திரனும் அலங்கரிச்சுன்னு இருக்காங்க அதனால மிகப்பெரிய வெற்றிகள் குடும்பத்தில் சந்தோஷம் நல்ல பணம் வரவு பிஸ்னஸ் இருக்கோம்னா நல்ல பணம் வரவு நம்ம பிள்ளைகளுடைய முன்னேற்றம் மனசுக்கு சந்தோஷம் தரும் கணவன் மனைவி உறவுல ஒரு அந்யோனியம் இருக்கும் இந்த வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா போறதே அப்படின்னு நீங்க சந்தோஷப்பட்டுக்கிடுவீங்க அவ்வளவு நல்ல நாள்

பிஸ்னஸ் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்றாக செல்லக்கூடிய ஒரு நாள் அன்பர்களே நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா